Hey guys, welcome back to our channel. So today ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ பார்க்க போகிறோம். ammukuttiயோட ஃபர்ஸ்ட் லாங் ட்ரைவ் நாங்கள் வெளில போனனால அவங்களுக்கு என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு போனேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் ஒரு வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நியூ பார்ன்ஸுங்கிறனால அவங்களுக்கு தேவையான டவல்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்டு டவல், நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு ஹேண்ட் பேண்டு ஒன்று எடுத்துக்கிட்டேன், ஹேர் பேண்ட் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி குழந்தைங்கள நம்ம வெளில கூட்டிகிட்டு போகும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மினி ஃபேன் கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம காரில் ட்ரைவ் பண்ணாலுமே நம்ம வெளில எங்கேயாச்சும் வெயிட் பண்ணுவோம் இல்லை இல்லையா, அதனால் ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ஃபேன் இது நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். ஸோ இந்த வீடியோ வேணால் நீங்கள் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். Next baby wet wipes. So இதுவும் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம எங்கே குழந்தைங்களுக்கு கூட்டிகிட்டு போகணும் வெட் அண்ட் ட்ரை வைப்ஸ் நம்ம கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். ஸோ நான் வந்துட்டு ஒரு வெட் வைப்ஸ் வந்துட்டு ஒரு பேக்கெட்டாகவே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி டிஷ்யூ, ஒரு ட்ரை டிஷ்யூ ஒன்று நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அவங்க ஏதாவது ஒரு ஃபுட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு வைப்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நான் வைப்ஸ் அண்ட் டிஷ்யூ ரெண்டையுமே எடுத்துக்கிட்டேன். தென் நெக்ஸ்ட்டு நான் வந்து டயப்பர் எடுத்துக்கிட்டேன். ஸோ எக்ஸ்ட்ராவே ஒரு டூ த்ரீ பீசஸ் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ட்ராவல்ஸ். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு சிக்ஸ் செவன் ப பீசஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம இந்த இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் இழுத்து விடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் எலாஸ்டிக் லூஸ் ஆகும், ஈஸியாக நம்ம குழந்தைங்களுக்கு மாட்டி விட்டுறலாம். ஸோ அதனால் நம்ம இழுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு அம்பர்லா எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அம்பர்லாமே நம்ம எங்கேயாச்சும் கொஞ்சம் நடந்து போகிறோம், ஒரு ஷீஷோர் ஏரியாக்கெல்லாம் நாங்கள் போகிறது மாதிரி இருந்துச்சு. ஸோ ரெயின் ஆர் ஹீட் எதுக்காக இருந்தாலும் நம்ம அந்த அம்பர்லா யூஸ் ஆகும் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டேன். தென் நான் டீத்தர் எடுத்துக்கிட்டேன். ஸோ அவங்கள கொஞ்சம் என்கேஜிங்காக வச்சுக்கிறதுனால நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம outing போகிறனால அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கும் இல்லையா. ஸோ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால் நான் அவங்களுக்கு தேவையான டீத்தருமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அதை வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பாங்க இல்லையா. நெக்ஸ்ட்டு நான் அந்த பிப் வந்து நான் ஆர்டர் போட்டேன். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், இதுவுமே நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு இப்போ நம்ம கொஞ்சம் சாலிட் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. என்னன்னா வாட்டர் அண்ட் வந்து வந்துட்டு பிளெயின் ரைஸ் நம்ம கஞ்சி மாதிரி கொடுப்போம் இல்லையா, அதை நம்ம சேர்த்தாச்சு. ஸோ அதனால் பிப்பு, ஒரு டவலு, எக்ஸ்ட்ரா காட்டன் கிளாத்ஸு இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே ஒரு ஜிப்லாக் ப பேக்கில் போட்டு நான் செப்பரேட்டாகவே வச்சுட்டேன். ஸோ டக்குன்னு நம்ம அவங்களுக்கு தேவைப்படுறதை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம் இல்லையா. இதோட சேர்த்துமே நான் ஒரு காட்டன் கிளாத்துமே வச்சுக்கிட்டேன். ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா, அதுவும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு ட்ரெஸ்ஸு எக்ஸ்ட்ராவே ஒரு ரெண்டு ட்ரெஸ் நான் வச்சுக்கிட்டேன். ஸோ நியூ பார்ன்ஸ் வச்சுருக்கிறவங்க ட்ரெஸ்ஸு டயப்பர்லாம் இன்ன இத்தனை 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 தான் எடுத்துகிட்டு போகணுங்களாம் கிடையாது இல்லையா. நம்ம என்ன வேணுமோன்னு எக்ஸ்ட்ராவே நம்ம ஒரு ஃபோர் ஃபைவ் பீசஸ் வச்சுக்கணும் டயப்பர். அதே மாதிரி ட்ரெஸ்ஸுமே நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். நெக்ஸ்ட் அவங்களுக்கு வந்துட்டு head cap, hand gloves, socks இதுவுமே நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ கிளைமேட் கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு தேவைப்படுன்னு எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கு ஷூவுமே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இதுவுமே நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டேன். ஒரு சிக்ஸ் பீசஸ் இருக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பேராசிட்டமால் ட்ராப்ஸு. ஸோ பாடி கொஞ்சம் லைட்டாக ஹீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்கேஸ் அவங்களுக்கு வெளியில் போகிறோம் சீஷோர் ஏரியா அப்படிங்கும் போது அவங்களுக்கு இன் அதாவது டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலான்னு சும்மா எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸ்வெட்டர் எடுத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா அந்த டைம் கொஞ்சம் மழை வர மாதிரியே தான் இருந்துச்சு. அதனால் நான் அதுவுமே ஸ்வெட்டருமே எடுத்து வச்சுக்கிட்டேன். தேவைப்படுதோ இல்லையோ நம்ம வச்சுக்கணும்ல பேக்கில், அதனால் நான் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் அவங்களுக்கு வந்துட்டு ஃபீடிங் பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுவும் நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டேன், ஸ்பூன் டைப்பில். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் அவங்களுக்கு தேவையான அளவு நம்ம ப்ரெஸ் பண்ணாலே ஒவ்வொரு ட்ராப்ஸாக வாட்டர் வந்து அந்த அந்த ஹோல்லேருந்து வரும். நெக்ஸ்ட் இது என்னோடய பேக்கு. ஸோ இந்த பேக்கில் இந்த எல்லா திங்ஸுமே நான் வச்சுட்டு நாங்கள் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ போகிற வழியில் ஐஸ்கிரீம் அண்ட் ஜூஸ் வாங்கி கொடுத்தாங்க எங்கள் டேடி. பாப்பா என்ன பண்ணிட்டா, ஐஸ்கிரீமை எடுத்து கையில் வச்சுட்டு தரவே மாட்டேன்ட்டா. நெக்ஸ்ட்டு வடைலாம் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆஃப்டர் டெலிவரி ஒரு லாங் ட்ரைவ். ஸோ மைண்டு ஒரு பீஸ்ஃபுல் ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஸோ வியூஸ்மே போகிற வழியில் பயங்கரமாக இருந்துச்சு. பாப்பா நல்லா வந்துட்டு ammukuttie வேடிக்கை பார்த்துட்டே வந்தாங்க. அப்படியே தூங்கிட்டாங்க. நாங்கள் ஃபைனலாக இந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயாச்சு. அங்கே போயிட்டு என்னால் பெருசாக எந்த வீடியோ எடுக்க முடியல. ஸோ மெயினாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூ பார்ன் நம்ம கூட்டிகிட்டு லாங் ட்ரைவ் நம்ம ஏதாச்சும் போகிறதா இருந்தால் அவங்களுக்கான என்னென்ன இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறது. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ நான் மெயினாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.